Karthik Revathi சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கார்த்தியை தான் காட்டுறாங்க. நம்ம கார்த்தி வந்துட்டு சேரீ எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு. நம்ம மயில் வாகனத்துக்கிட்ட காட்டுறப்ப அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த புடவையை வந்து நீ பார்த்துருக்கியா, மண்டபத்தில் யாராவது கட்டியிருக்காங்களா, கட்டி பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இது வந்து எனக்கு இந்த புடவை உனக்கு தெரியலையா, இது வந்து எனக்கு பார்த்த மாதிரியே ஞாபகம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யார் கட்டியிருந்தாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி கேட்குறாரு. இது வந்துட்டு நம்ம மகேஷோட அண்ணி தான் கட்டியிருந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்னது அவங்கள? ஆமாம், நான் மாயா கட்டியிருந்து தான் பார்த்தேன். ஏன்னா நான் தான் மண்டபத்தில் எந்த வேலையுமே செய்யலையே, சும்மா ஜாலியாக தானே சுற்றிட்டு இருந்தேன். அப்போ சுற்றிட்டு இருக்கப்ப திடீர்னு எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு ஞாபகத்துக்கு. அந்த ஊதா கலர் புடவைய வச்சு அந்த பாட்டை நான் பாடிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன்னா, அப்போ வந்துட்டு மகேஷோட அண்ணி வந்து எதுக்கு வந்தாங்க அந்த சாரியை கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் தான் அதனால தான் எனக்கு வந்து இந்த இது வந்து ஞாபகம் இருக்குது, இது கண்டிப்பாக அவங்க தான் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனம் வந்து அடித்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம கார்த்திக் டவுட் வந்துடுது, என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே, சரி ஓகே இது உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திங்க் பண்ணிக்கிட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி வராங்க. வந்துட்டு கார்த்திக் டிரைவர் வாப்பா வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த வரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் கிளம்பிடுறாரு. கிளம்பி ரெண்டு பேரும் வந்து போயிட்டுருக்காங்க. எங்கம்மா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இது மாதிரி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க, அவளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் யாரை காமிக்கிறாங்கன்னா நம்ம மாயாவை காமிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. உடனே ஒரு நர்ஸுக்கிட்ட வந்து என்னம்மா ரிப்போர்ட் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, என்ன இந்த அபார்ஷன் ரிப்போர்ட் தானே, அது என்ன ரெடி ஆகி 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து இப்படி பார்க்குறாங்க. சரி சரி போய் உட்காருங்க ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதுக்கப்புறம் நம்ம எப்படி கேட்குறோம் அந்த பொம்பளை எப்படி கத்தி சொல்கிறா பாரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. யாரும் பார்க்குறதுக்குள்ளே நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டே உட்காந்துட்ருக்கப்ப அந்த சாமுண்டீஸ்வரி ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்துட்டு பார்த்துட்றாங்க நம்ம மாயாவை. பார்த்ததுக்கப்புறம் ஐயோ அந்த பொண்ணு பார்த்துட்டாலே, கல்யாணத்தில் ஆல்ரெடி பார்த்தோமே அந்த பொண்ணு தான் இவ வேறு பார்த்தா ரொம்ப டேஞ்சர் ஆகிடுமே, பார்த்து யார்கிட்டையும் போட்டு கொடுத்துட்டானா நாமளுக்கு தான் பிரச்சனை வந்துடும், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு சரி ஓகே எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இந்த கதவை வந்து கொஞ்சம் சாத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துட்டு கதவை வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு பார்த்துட்டா. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் மனசில் என்ன நினச்சா அப்படின்றது வந்து தெரியலை. அதுக்கப்புறம் இவங்க வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சரி அப்பாடா இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து அவங்கள பார்க்குறதுக்காக உள்ளே போகிறாங்க. அதை நம்ம மாயா பார்த்துடுறாங்க. ஐயோ இவங்க எதுக்கு இந்த நேரத்தில் வந்தாங்க, மாட்டினா என்ன ஆகும், அவ்வளோதான் நம்ம செத்தோம், நம்ம போட்ட பிளான் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வந்துட்டு மதிக்கவே மாட்டாங்க, வீட்டை விட்டே துரத்திடுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப திரும்பியே உட்காந்துருக்காங்க. சரி அவங்க கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்ட்டு திரும்பியே உட்காந்துருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு பார்க்கல, இவங்க ஸ்ட்ரெயிட்டாக அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க. பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இப்போ எதுவுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க டாக்டர், இனிமேல் சாப்பாடெலாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காரு, அந்த பாப்பாவையும் பார்த்துட்ருக்காரு.
திடீர்னு வந்துட்டு பார்த்துட்ருக்கப்ப நம்ம மாயா வந்துட்டு எப்படா ரிப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு இவங்க கண்ணில் பற்றாமல் எப்படியாவது போயிடணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. அதுக்கப்புறம் வெளில வந்து நிற்கிறாரு. வந்து நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கப்ப இவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வந்து ரெடியாகி வந்துடுது. வந்தோடனே வாங்கம்மா உங்கள் ரிப்போர்ட்டை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அந்த நர்ஸு சொல்கிறாங்க. சரி உடனே இவங்க வந்துட்டு உடனே ரிப்போர்ட்டை வாங்கிட்டு எப்படியாவது இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டை டக்குன்னு வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப டக்குன்னு கார்த்தி பார்த்துட்டு கூப்பிட்றாரு. பார்த்துட்டு ஏங்க கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆஹா, யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சினோ அவங்களே பார்த்துட்டாங்களே, சாமுண்டீஸ்வரி மட்டும் பார்த்தா என்ன ஆகுறது, ஐயோ இவன் வேற பார்த்துட்டானே அப்படின்ட்டு மெதுவாக அப்படி வந்து திரும்புகிறாங்க. திரும்பி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீங்கள் எங்கே இங்கே நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை சும்மா ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சமாளிக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்கள வந்துட்டு நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது அந்த புடவை எடுத்து காட்டுறாரு நம்ம கார்த்தி மாயா கிட்ட. இந்த புடவை வந்து தெரியுமா, இந்த புடவை வந்து யாரோடது, உங்களோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை இல்லை இது வந்து என்னோட சேரீ கிடையாது, இது என்னோட புடவை இல்லை அப்படின்னு. ஃபங்க்ஷனில் வந்து யார் உங்களுக்கு தெரியுமா, வேறு யார் கட்டியிருந்தாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை எனக்கு இந்த புடவையை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு சரி நான் எனக்கு வந்து டைம் ஆகிடுச்சு, நான் அவசர அவசரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த டவுட்டும் இல்லை, சரி என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு சரி போங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டிலையும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அந்த மண்டபம் இல்லையா, அந்த மண்டபத்தோட மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு புடவை கட்டியிருந்தாங்களே அவங்க வந்துட்டு யாருன்னு உங்களால் சொல்ல முடியுமா, அவங்க யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏன் தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியுமே, அது வந்துட்டு நம்ம அந்த புடவை வாங்கினது வந்து மகேஷோட அண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு வேளை அவங்க தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அவருக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிடுது. உடனே இவங்க வந்து நம்ம புடவை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டிலையும் கிளம்பி போயிட்டாங்களே, அப்போ வந்து இந்த புடவை வந்து இவங்களோட தான் அப்படின்றது வந்து அவருக்கும் கன்ஃபார்ம் ஆகிடுது. கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டை காட்டுறாங்க. வீட்டில் வந்துட்டு நம்ம சந்திரலேகா எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா, துர்கா அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது வந்து கார்த்தி வந்து இவன் வந்து ஒரு குற்றவாளியை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடாது, இவனை எப்படியாச்சும் நம்ம வீட்டை விட்டு துரத்திடணும், நம்ம அக்கா வந்துட்டு தெரியாமல் வந்து இவனை வந்து வச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்ருக்காங்க. பிளான் போட்டுட்ருக்கப்ப நம்ம ரேவதி வந்துடுறாங்க. ரேவதி வந்து அவர் தான் குற்றவாளி வந்து இல்லைங்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அவர் தான் குற்றவாளின்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, நம்ம அம்மா வந்துட்டு அவருக்கு அவகாசம் கொடுத்து தானே வச்சுருக்காரு, அப்புறம் எதுக்காக வந்து நீங்கள் வந்து அவரை வந்து துரத்தணும்னு வந்து முடிவு பண்ணுறீங்க, பாவம் தானே அவர், அவங்க அந்த உண்மை வந்து தெரியட்டும், அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் பேசிக்கலாம், அது வரைக்கும் அவரை பற்றி இங்கே யாருமே பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறா. உனக்கு தெரியாது ரேவதி அவனை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீங்கள் வந்து தயவு செஞ்சு அவரை பற்றி பேசாதீங்க, அம்மா எந்த முடிவாக இருந்தாலும் அம்மா எடுத்துக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம ரேவதி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ரேவதியோட அப்பாவும் சொல்கிறாரு, ஆமாம் அவ சொல்கிறதும் கரெக்டு தானே, அதை உண்மையா என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒருத்தவங்களை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, மாயா தான் இதெல்லாம் பண்ணுதுன்னு அவங்க கண்டுபிடிச்சாங்களா என்ன அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.